வணக்கம் நண்பர்களே. ஒரு சகோதரியின் வேதனை இந்த பதிவின் தலைப்பு. வேதனை வேதனைங்கிறது வந்து இப்போ உள்ள காலகட்டத்தில் வந்து அடுத்த மனிதர்களை வந்து காயப்படுத்தி பார்க்கணுன்னே பல மனிதர்கள் இருக்காங்க. ஆனால் இப்போ உள்ள வாழ்க்கை சூழல் வந்து ரொம்ப பிஸியான வாழ்க்கை. அது பக்கத்து வீட்டில் கூட யார் இருக்காங்கன்னு கூட தெரியாது. அப்படி ஒரு வாழ்க்கையை நம்ம வாழ்ந்துக்கிட்டு இருக்கோம். அதுலேயுமே பல மனிதர்கள் வந்து எப்படி இவங்களை கா கஷ்டப்படுத்தலாம், அழுக வைக்கலாம், அவனுடைய லைஃப் வந்து அடுத்து என்ன அப்படிங்கிறது கூட தெரியாது. ஆனால் அவன் வந்து அதை யோசிக்க மாட்டாங்க. இவங்க என்ன பண்ணுறாங்க, ஏது பண்ணுறாங்க, இவங்க மேலே என்ன தப்பு கண்டுபிடிக்கலாங்கிறத யோசிக்கிற மனிதர்கள் தான் நிறையா பேர் இருக்காங்க. இன்றைக்கி விடிஞ்சால் கிறிஸ்மஸ்ஸு, சர்ச்சில் வந்து பெல் அடிக்கிறாங்க. அந்த சவுண்டு உங்களுக்கு கேட்கும். எல்லாத்துக்கும் கிறிஸ்மஸ் வாழ்த்துக்கள். நான் பதிவுக்கு வரேன். நான் வந்து இப்போ ஒரு சில நாட்களுக்கு முன்பு ஒரு சகோதரியை சந்தித்தேன். அந்த சகோதரி வந்து என்கிட்ட நல்லா பேசினாங்க. நான் அவங்கள வந்து பார்த்தது கிடையாது. ஆனால் நான் ஒரு டைம் தான் பார்த்துருக்கேன். என்கிட்ட ஆனால் என்னை என்னை பற்றி சொல்லியிருக்காங்க. என்னுடைய ஃப்ரெண்டு வந்து என்னுடைய தோழி ஒருத்தவங்க சொல்லியிருக்காங்க, யூடியூப் அவங்க போடுறாங்கங்கும்போது. அப்போ அவங்க வந்து ஒரு கொஞ்ச நேரம் என்கிட்ட பேசுகிற சூழல் ஏற்பட்டுச்சு. அப்போ அவங்களுடைய கஷ்டங்களை வந்து என்கிட்ட பரிமாறிக்கிட்டாங்க. அவங்க வந்து எப்படின்னா நல்லா இருந்தாங்க. இந்த மங்களகரமான்னு சொல்லுவோம் பார்த்தீங்களா, நல்லா மேக்கப் போட்டு நல்லா இருந்தாங்க. அப்போ அவங்க பேசும்போது எடுத்தோன்னே என்கிட்ட சொன்ன வார்த்தை, எனக்கு என்னுடைய கணவர் இல்லை, என்னுடைய க கணவர் வந்து மரணம் அடைஞ்சிட்டாரு அப்படின்னு சொன்னாங்க. என்னால் வந்து நம்பவே முடியல. நான் வந்து அடுத்த கொஸ்டின் கேட்கல. எனக்கு அப்படி கேட்குற பழக்கம் இல்லை. அடுத்தவங்கள பற்றி எப்பயுமே நான் வந்து ஆராய மாட்டேன். தன்னுடைய வாழ்க்கை எப்படியோ அடுத்து என்ன, அதை தான் நம்ம யோசிக்கணும். அடுத்தவங்கள பற்றி நம்ம கேட்டு என்ன ஆக போகுது நம்மளுக்கு? அது வந்து நம்மளுக்கு லாபம் கிடையாது. ஒருத்தவங்களுக்கு நம்ம உதவி செய்யாட்டாலும் பரவாயில்ல, உபத்திரவாதம் பண்ணக்கூடாது. அப்போ அந்த சகோதரி வந்து என்கிட்ட சொல்லும்போது, எனக்கு இரண்டு பெண் குழந்தைங்க இருக்குது, என்னுடைய கணவர் வந்து இப்படி இறந்துட்டாரு. ஆனால் நீங்கள் என்னை, அதாவது நான் அவங்கள பார்க்கும்போது சொன்னாங்க, நீங்கள் நினைக்கலாம் என்ன இவங்க இவ்வளோ மேக்கப் போட இருக்காங்க, தாலி செயின் இதெல்லாம் போட்டிருக்காங்க அப்படின்னு நீங்கள் நினைக்கலாம் நினைக்கும் போது, ஆனால் நான் கேட்கல, அவங்களா சொன்னாங்க, எனக்கு இதை போட்டால் தைரியமாக இருக்கேன், என்னையால் வந்து வெளியே பயணம் பண்ண முடியுது, என்னுடைய கணவர் என் கூட இருக்கிற மாதிரி எனக்கு ஒரு தைரியம். நான் இப்போ வந்து அவங்க ஒரு வேலைக்கு போகிறாங்க, அவங்க ஒரு நைட்டு லேட்டாக வீட்டுக்கு வர்ற சூழ்நிலை இருக்குது, இது வந்து எனக்கு ஒரு பாதுகாப்பு. உண்மைதான், நம்ம ஒரு பொல்லாத உலகத்தில் வாழ்கிறோம். ஆண்களையும் நம்ப முடியாது, பெண்களையும் நம்ப முடியாது. மெயினாக பெண்களுக்கு பெண்கள் தான் எதிரி.
அதை நான் எல்லா பெண்களையும் சொல்ல மாட்டேன். பல பெண்கள் இருக்காங்க. பெண்களுக்கு பெண்கள் தான் எதிரி. ஆண்களாச்சும் சில பேர் வந்து பாவம் நினைச்சி இறக்கப்படுறவங்க இருக்காங்க. பெண்கள் அப்படி கிடையாது. எப்படா டைம் கிடைக்கும், என்ன வார்த்தை சிக்கும், நம்ம தூத்தலாம், இவங்களை காயப்படுத்தலாம் அப்படிங்கிற பெண்கள் வந்து நிறையா இருக்காங்க. அது நம்மகிட்டே பேசிக்கிட்டு க்ளோஸாக இருந்துக்கிட்டு நம்மளை காயப்படுத்துகிற பெண்கள் வந்து நிறையா இருக்காங்க. அப்போ அந்த சகோதரி சொல்கிறாங்க, எனக்கு இதை வந்து கலட்டுறதுக்கு எனக்கு தோணலை, அது பயமாக இருக்குது. அது இல்லைன்னா தாலி செயின் இதெல்லாம் இல்லைன்னா எனக்கு பயமாக இருக்குது, இருந்தால் எனக்கு ஒரு தைரியம். நான் வெளியே தனியாக இன்றைக்கி பயணம் பண்ணுறேன். அவங்களுடைய கணவன் வந்து அவங்கள வீட்டை விட்டு வெளியே அனுப்பாமல் பல மனிதர்களுடைய பழகாமல் ஒரு குறுகிய வாழ்க்கையை அவங்க வாழ்ந்திருக்காங்க. வீட் வீடு குழந்தைங்க அப்படிங்கிற ஒரு வாழ்க்கையை மட்டும் அவங்க வாழ்ந்திருக்காங்க. இன்றைக்கி அவங்க கணவன் இல்லைங்கும்போது அவங்க வெளியே வேலைக்கு போகிற சூழ்நிலை, எங்கேனாலும் அவங்க தான் போகணும். அப்போ தன்னுடைய குடும்பத்துக்காகவும் தன் குழந்தைகளுக்காண்டியும் அவங்க வாழ்ந்து தான் ஆகணும். இந்த வாழ்க்கை எனக்கு பிடிக்கல, எனக்கு வாழ பிடிக்கல, என்னுடைய கணவன் இல்லாமல் எனக்கு இந்த வாழ்க்கையை வாழ பிடிக்கல, ஆனால் வாழ்ந்து தான் ஆகணும். பல பெண்கள் இப்படி இருப்பாங்க. வாழ அவங்களுக்கு பிடிக்காது, ஆனால் தன் குழந்தைகளுக்காண்டியும் தன் உறவுக்காரங்களுக்காண்டியும் தன் உறவுக்காண்டியும் வாழ்ந்து ஆகிற ஒரு சூழ்நிலை. வைராக்கியத்துக்காண்டி ஒரு வாழ்க்கை நம்ம வாழணும். நம்மளை பேசினவங்களுக்கு முன்னாடி, நம்ம அவமானப்படுத்தினவங்களுக்கு மனிதர்களுக்கு முன்னாடி நம்ம ஒரு வாழ்க்கையை வாழ்ந்து காட்டணும்னு தன்னுடைய கவலைகள் கஷ்டங்கள் எல்லாத்தையும் மனசுக்குள்ளே வச்சுக்கிட்டு ஒரு வாழ்க்கையை வந்து வாழ்வாங்க. இவங்களுக்கு முன்னாடி நம்ம வாழணுமே அப்படின்னு சொல்லி அழுகிறது கூட உறவுகள் இருக்க மாட்டாங்க. அப்படி வந்து சில பெண்கள் இல்லை, பல பெண்கள் அப்படி இருக்காங்க. ஆனால் வாழ்ந்து காட்டணும் இவங்களுக்கு முன்னாடின்னு வைராக்கியத்துக்காண்டி வாழ்கிற பெண்கள் வந்து நிறையா இருக்காங்க. அப்படிப்பட்ட பெண்களை வந்து நம்ம என்றைக்குமே காயப்படுத்தி பார்க்கக்கூடாது. அவங்களுக்கு வந்து நம்ம அட்வைஸ் பண்ண வேண்டாம், ஆறுதல் சொல்ல வேண்டாம், அவங்களே அவங்கள பார்த்துக்குருவாங்க. ஆனால் அவங்கள வந்து நம்ம தவறாக பேசாமையும் அவங்கள காயப்படுத்தி பார்க்காம இருந்தாலே போதும். அவங்க பயணத்தை வந்து அவங்க ரன் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. நம்ம போய் அவங்க அந்த அவங்களுடைய பயணத்தை ஸ்டாப் பண்ணுற அளவுக்கு நம்ம பேசக்கூடாது. இப்போ அவங்க சொல் அவங்க கேட்குற என்கிட்ட ஒரு கொஸ்டின் கேட்குறாங்க. என்னுடைய கணவன் இருக்கும்போது நான் நல்லா ட்ரெஸ்ஸிங்கை வந்து மாடல் மாடலாக ட்ரெஸ்ஸு தச்சு, அதாவது ஜாக்கெட் தச்சு நான் போடுவேன், நல்லா என்னை மேக்கப் பண்ணிக்கிருவேன். அப்போ நான் என்னை பார்க்கும்போது எனக்கு ஒரு தைரியம் வரும், சந்தோஷமாக நான் இருப்பேன். இன்றைக்கி அந்த ட்ரெஸ்ஸெல்லாம் நான் வேலைக்கு போகும்போது நான் போடும்போது, இந்த ட்ரெஸ்ஸை நீ போடக்கூடாது, வேறு ஒரு ட்ரெஸ்ஸு போடணும் அப்படின்னு சொல்லும்போது எனக்கு அது புரியலை. ஏன் கணவன் இல்லைன்னா அந்த ட்ரெஸ்ஸை போடக்கூடாதுன்னு சொல்கிறாங்க? அது அவங்க ட்ரெஸ்ஸு தானே, அது அவங்க தானே விருப்பப்பட்டு தைச்சிருக்காங்க. நம்ம அப்படிப்பட்ட உலகத்தில் வாழ்கிறோமா? அதை சொல்கிறதுக்கு அவங்க விருப்பம் அது. அவன் இன்றைக்கி நான் இப்படி தலை சீவுறேன் அப்படின்னா, இன்றைக்கி கணவன் இல்லைன்னா நான் எப்படி தலை சீவணும்? எனக்கு அது புரியலை. நம்மளுக்குன்னு ஒரு ஸ்டைல் இருக்கும், நம்மளுக்குன்னு ஒரு விருப்பம் இருக்கும், நம்மளுக்குன்னு ஒரு ஆசை இருக்கும். தன்னுடைய மனசாட்சிக்கு பயந்து ஒரு வாழ்க்கை வாழணும், அது மட்டும்தான். அடுத்தவங்களை காயப்படுத்தக்கூடாது, பொய் சொல்லக்கூடாது.
நம்ம வாழ்க்கை என்னவோ, நம்மளுடைய பயணம் எதவோ, அதை நேர்மையான வழியில் நம்ம பயணம் பண்ணிக்கிட்டு போய்க்கிட்டே இருக்கணும். அடுத்தவங்கள வந்து என்றைக்குமே நம்ம திரும்பி பார்க்கக்கூடாது. எப்படி திரும்பி பார்த்தோம்னாவே நம்ம இழுத்து போடுறதுக்கு தான் ஆள் மெயினாக இருப்பாங்க. நம்மளை முன்னேற்றி விடுறதுக்கு ஆளுங்க கிடையாது. அது வந்து பல பேருக்கு புரிய மாட்டேங்குது. இன்றைக்கி அவங்க இன்றைக்கி போகிறாங்கன்னா நான் தைரியமாக இருக்கேன், ஆனால் என்னை இந்த வார்த்தையை சொல்லி என்னை காயப்படுத்துகிறாங்க அப்படின்னு. அது அவங்களுடைய ட்ரெஸ்ஸு, அது அவங்களுடைய நகைகள், அவங்க போட்டு அவங்கள அழகு பார்க்குறாங்க. இது தவறு ஒன்றும் கிடையாதுல்ல. எனக்கு ஏதாச்சும் சகோதரிகள் இது யாராச்சும் பார்த்தீங்கன்னா எனக்கு ஆன்சர் பண்ணுங்க. இன்றைக்கி நம்ம வீட்டில் ஒரு பெரிய துக்கம் நடந்துருச்சுன்னா சிரிக்கக்கூடாதா? நீ வந்து ஒன்று, நீ கஷ்டத்தில் இருக்க, நீ வந்து கவலை தான் படணும், அழுகணும், நீ எப்படி சிரிக்க போச்சு அப்படின்னு வந்து நம்மளை கொஸ்டின் வந்து யாரும் கேட்குறதுக்கு அதிகாரங்கள் இல்லை. ஆனால் அப்படி கேட்குறாங்க. அப்போ அவங்கள என்ன சொல்லலாம்? இப்படிப்பட்ட மனிதர்கள் வந்து நிறைய பேர் இருக்காங்க. என்றைக்குமே அடுத்த மனிதர்களை வந்து பார்க்காதீங்க. உன்னுடைய லைஃப் அடுத்து என்ன, நாளைக்கு உன்னுடைய வேலை என்ன, உனக்கு என்ன பிரச்சனை, அதை யோசிங்க. வாழ்க்கைங்கிறது கொஞ்ச காலம் மட்டும்தான். இன்றைக்கி மறுமைங்கிறது வந்து இயல்பான ஒன்றாயிருச்சு. இது வந்து எல்லாத்துக்கும் தெரிஞ்ச ஒரு வார்த்தை. தூங்குகிறோம், காலைல நம்ம எந்திரிச்சா தான், இல்லைன்னா இல்லை. அது யார் இன்றைக்கி அவங்க முன்னாடி போயிட்டாங்கன்னா நாளைக்கு யார், அடுத்து யார் நம்ம சொல்ல முடியாது. நம்மளுக்கு அடுத்து இன்னொருத்தவங்க இருக்கலாம், நாளைக்கு நம்மகிட்ட ஒருத்தவங்க பேசிக்கிட்டு இருக்கலாம், மறுநாள் அவங்க இறந்து போயிடலாம். இப்படி ஒரு வாழ்க்கையில் தான் நம்ம வாழ்ந்துக்கிட்டு இருக்கோம். நிரந்தரம் இல்லாத ஒரு வாழ்க்கையை நம்ம வாழ்ந்துக்கிட்டு இருக்கோம். அதனால் முடிஞ்சளவு உங்களுடைய வாழ்க்கையை வந்து சந்தோஷமாக வாழ பாருங்கள். எந்த ஒரு மனுஷர்களையும் கஷ்டப்படுத்த வேணாம். கொஞ்ச நாட்கள் தான் வாழ்க்கை. அதுக்கு நம்ம என்ன பண்ணலாம், நம்ம எவ்வளோ சந்தோஷமாக வாழலாம், அடுத்த மனிதர்களை காயப்படுத்தாமல் துக்கப்படுத்தாமல் நம்ம வாழ்க்கையை எப்படி நம்ம சிறப்பாக வாழலான்னு மட்டும் யோசிங்க. அவங்கவுங்க வாழ்க்கையை அவங்களுக்கு வாழ தெரியும். அவங்களுக்குன்னு ஒரு ஸ்டைல் இருக்கும், ஒரு ஆசைகள் இருக்கும், தவறாக இருக்காது. அதை ஏன் நம்ம தவறாக அதை சொல்லணும்? அவங்களுடைய விருப்பம் அது. இன்றைக்கி ஒரு மனிதன் இல்லைங்கிறதுக்காண்டி நம்மளுடைய ஆசைகளை வந்து நம்ம இது பண்ணணும், இப்படி நகை போடக்கூடாது, இப்படி நம்ம பொட்டு வைக்கக்கூடாது அப்படின்னு வந்து சொல்கிறதுக்கு நம்மளுக்கு என்ன அதிகாரம் இருக்குது? அதை சொல்கிறதுக்கு அவங்க உறவுகள் இருக்காங்க, அவங்க பிள்ளைங்க இருக்காங்க. உண்மைதானே? உங்களுடைய வாழ்க்கையை பாருங்கள், உங்களுடைய குடும்பத்தை நீங்கள் பாருங்கள். என்றைக்குமே அடுத்த வீட்டு சேனலை எட்டி பார்க்காதீங்க, அது தவறு.